ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர் ஹர ஹர சங்கர். அதாவது மகாபெரியவாளுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அனுஷம் அப்படின்னா அடுத்த பிறவியாவது ஒண்ணு இருந்தா எனக்கு அனுஷத்துல பிறக்கிற பலனை கொடுப்பான்னு கேட்கணும். அடுத்த பிறவி இருந்தா அனுஷத்துல பிறக்கக்கூடிய பலன். ஏன்னா எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய எண்ணம் ஒருத்தவங்களுக்கு வரணும். அப்படி வந்ததுன்னா தான் அவங்க அரசாள முடியும், ஞானியாக இருக்க முடியும். அப்பதான் அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தோடைய சூழ்நிலை புரியும். எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்களாக, ஒரே நிலையில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக. இது இந்த அனுஷத்துக்கு ஆப்டா பொருந்தும். கால சக்கரம் எப்படி போனாலும் சரி, அந்த சக்கரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். கால சக்கரம் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம எடுக்கிற முடிவு மற்றவங்களை என்னைக்குமே காயப்படுத்தக்கூடாது, ஒதுங்கி வேணாலும் இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனா அதே நேரத்துல யாராவது நம்பி நம்மள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அதை சிறப்பா நடத்தி கொடுத்து வெற்றி பெற வைக்கணுங்கிறதும் தலைமை பண்பு கொண்டவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுராதா நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? தலைமை பண்பு. அந்த தலைமை பண்பு உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தெய்வ பலமும் உங்கள்கிட்ட இருக்கும். யோகிகள் ஞானிகளுடைய பார்வையும் உங்கள்கிட்ட இருக்கும். இவ்வளவு வல்லமை கொண்ட அந்த அனுஷ நட்சத்திரம் பல பேருக்கு சத்ருவாக கூட இருப்பாங்க. அதாவது அனுஷ நட்சத்திரத்தை கண்ட பல பேருக்கு பிடிக்காது, வயிறு எரியும். அது என்னங்க, அவங்களோட வளர்ச்சி. அனுஷ நட்சத்திரக்காரர்களோட வளர்ச்சி மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஆனா அவங்கள்ட்ட போய் கேட்டா ஏன் கேட்குறீங்க? அனுஷ நட்சத்திரக்காரர் என்ன சொல்லுவாரு? என்னப்பா நல்லா இருக்கியா? மற்றவர்களுக்காக நான் நல்லா இருக்கேங்க, நான் எங்க நல்லா இருக்கேன்? இப்ப புரியுது அந்த வார்த்தை? மற்றவங்க சந்தோஷத்திற்காக வாழக்கூடியவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். மற்றவர்கள் சந்தோஷம். ஒரு பையன் இருக்கிறான்னா அவன் குடும்பத்துக்காக உழைப்பான். பொண்டாட்டி, பிள்ளை, பையன், அறந்த வாழ் பையனா இருந்தாலும் அப்பாவா இருந்து இவன் எல்லாத்தையும் அவனை பொறுத்துப்பான். இதுதான் அனுஷம். பையன் அறந்த வாளா இருப்பான், பல்ல உடைச்சுப்பான்.
ஆனாலும் பையன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே இருப்பான், ஒரு ஃப்ரெண்டா இருப்பான் பையன். இவன் தான் அனுஷ நட்சத்திரம். ஒரு குடும்ப தலைவர் அனுஷ நட்சத்திரம் இருக்காரு, பையன் பல்ல உடைச்சுக்கிறான், அறந்தவாள். ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூட கோவப்படாம, கோபம் வரும், முதுர் அடிக்கிறது உண்டு, ஆனாலும் அவன் பண்ற சேட்டையெல்லாம் பொறுத்துக்கணும்ல. அப்ப அந்த சேட்டையை பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். கொஞ்சம் நஞ்ச சேட்டையா? அது மாதிரி தங்கிட்ட யார் ஒருத்தவங்க பேசுறாங்களோ அவங்க எதுக்காக பேசுறாங்கன்னு அறியக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். அதாவது சுயநலமா பேசுறாங்களா, நம்மள்ட்ட ஏதோ காரியத்துக்காக பேசுறாங்களா. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காரியத்துல கண்ணா இருப்பாங்க, காரியத்துல கண்ணா இருப்பாங்க. அது மாதிரி பேசுறாங்களா, இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடியவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். மனைவிக்கு ரொம்ப பயந்தவர்களாக இருப்பாங்க, மனைவிக்கு ரொம்ப பயந்தவர்களாக இருப்பாங்க. மனைவி பேச்சையும் அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா சில நேரத்தில் காலவாரி விடுறவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அதனால அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம், இப்போ மனைவி வந்து கணவனை திட்டிட்டாங்க, கணவர் அனுஷ நட்சத்திரம். அந்த நேரம் ஒரு நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது அந்த நேரம் இல்லை இல்லை எனக்கு உதவி பண்ண, இப்போ டைம் கொஞ்சம் இதாக இருக்குன்னுவார். நேரம் பார்த்து காலை வாடுறது. அதே மாதிரி தான் மனைவியாக இருந்தாலும். ஆனால் கடைசி நேரத்தில் சிச்சி அவங்க பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாது, வேணாம் செஞ்சுப்போம் அப்படின்னு செஞ்சிருவாங்க, உதவியும் செஞ்சிருவாங்க. ஆனால் இடையில கொஞ்சம் அந்த சிஸ்டம் மாறும். இப்படி ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள், கெட்ட எண்ணம் இடையில வந்தா கூட அதை அழிச்சிட்டு சேச்சே நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். பொறுமையின் சிகரம். என்ன சொல்ல போனா சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பா சனி பயிற்சி வேணாம், ராகு பயிற்சி வேணாம், எனக்கு கேது பயிற்சி வேணாம், குரு பயிற்சி வேணாம்ப்பா அப்படின்னு. ஏங்க ரொம்ப சிரமம்ப்பா, எப்ப பார்த்தாலும் சிரமத்திலே இருக்கிறேன் அப்படின்னே சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டே இருப்பாங்க, வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க, வெற்றி கிடைக்கும். வெற்றி இடங்களாக இருந்தவர்கள் வெற்றி பெற்றவர்களாக மாறுவார்கள். இது அனுஷத்தினால பல பேருக்கு வாழ்க்கையே முன்னேறும். என்னை பொறுத்த வரைக்கும் திறந்த டிக்ஷனரி அனுஷம், எதை கேட்டாலும் சொல்லுவாங்க. புலமை திறமை கண்டிப்பாக ஏற்படும். அப்படிப்பட்ட அனுஷ நட்சத்திரக்காரர்கள் உலகால பதவியை அடைவார்கள், உலகாலும் பதவியை அடைவார்கள். நிச்சயமாக உலகாலும் பதவி கிடைச்சே தீரும். ஏதோ ஒரு இடத்துல நீங்க அரசியல் ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அடைவீர்கள். இன்னைக்கெல்லாம் குடும்பத்திலே அரசியல் நடக்குது, அதுலயும் நீங்க தான் இப்ப ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட அனுஷ நட்சத்திரக்காரர்கள் லட்சுமி நாராயணர் வழிபாடு அவசியம் பண்ணும். லட்சுமி நாரா நாராயணர், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஹயக்ரீவர், இவங்க மூணு பேரையும் வழிபாடு பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவசியமா ஒரு நெய் விளக்கு லக்ஷ்மி நாராயணருக்கு சுக்கரஹோரையில தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க வீட்டிலேயே செய்யலாம். ஒரு அகல் விளக்கு, அதுல ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதுல ஒரு கோலம் போடணும், அரிசி மாவு கோலம். அதுல வந்து அந்த அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி லக்ஷ்மி நாராயணரை நினைச்சு ஒரு தீபம் போட்டு அந்த அகல் விளக்கு தீபத்தை ஒரு பதினோரு தடவை சுத்தி வாங்க. லெவன் டைம்ஸ் ஒரு மணப்பலகை போட்டுடணும். மணப்பலகை போட்டு தீபத்தை வச்சு அந்த தீபத்தை லெவன் டைம்ஸ் சுத்தி வாங்க. ரெண்டு தீபம் போடுறது நல்லது. லக்ஷ்மி நாராயணருக்கு ரெண்டு, லக்ஷ்மிக்கு ஒண்ணு, நாராயணருக்கு ஒண்ணு, ரெண்டு தீபம், ரெண்டு அகல் வச்சிடணும் ஒரு பித்தளை தட்டுல. இதை நீங்க அவசியம் செஞ்சு பாருங்க, நல்ல பலன் அம்சத்திற்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, அதுவும் சுக்கிர ஹோரையில செய்யுங்க, ரொம்ப பெஸ்ட். சுக்கிர ஹோரை எத்தனை மணிக்கு? காலையில ஆறுல இருந்து ஏழு மணி. இரவு செய்யறது உச்சிதம் இல்லை, காத்தாலேயே செய்யுங்க, அதான் பெஸ்ட். காலையில செய்யறதுல நிறைய லாபம் கிடைக்கும். இதை மட்டும் கண்டிப்பா அனுஷ நட்சத்திரக்காரர்கள் செய்வது நல்லது. அது மாதிரி தர்ம சாஸ்தா வழிபாடு அவசியம் பண்ணுங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. வருஷம் ஒரு தடவை கண்டிப்பா சபரிமலை போங்க. முடியாதவங்க உங்களோட லைஃப்ல ஒன்ஸ் சபரிமலை கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் சொல்றாங்களோ அது மாதிரி அந்த வயசு வைத்து அந்த வயசுக்குள்ள பெண் பிள்ளைகள் போயிட்டு வாங்க. தவறும் பட்சத்துல அந்த வயசை கடந்ததுக்கு பிறகு எந்த வயசுல இருந்து போகலான்னு சொல்றாங்களோ அரசாங்க உத்தரவுப்படி அதை நீங்க கண்டிப்பா ஒரு தடவை தர்மசாஸ்தாவை பார்த்துட்டு வாங்க. அங்க போய் பார்க்க முடியாதவர்கள் உங்க ஊர்ல ஆலயங்கள் தர்மசாஸ்தா கோவில்லாம் இப்ப நிறைய இருக்கு. கோயம்புத்தூர்ல பீளமேட்ல இருக்கு, சென்னையில இருக்காங்க, எல்லா இடங்கள்லயும் தர்மசாஸ்தா ஆலயங்கள் இருக்கு. ஆண் பெண் அங்கெல்லாம் போ வழிபாடுகள் பண்ண வாய்ப்பு உண்டு. கண்டிப்பா தர்மசாஸ்தா வழிபாடு பண்ணுங்க. ஆனா தர்மசாஸ்தா வழிபாடு பண்றதுல நிறைய லாபம் உங்களுக்கு உண்டாகும் அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அது மாதிரி சாய்பாபா வழிபாடு, காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு, சாதுக்கள் தரிசனம், இதெல்லாம் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் செய்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் ஏற்படும். ஒரு குருவை மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னா போறோம். அந்த குரு சொல்றது எல்லாம் கேட்கணும் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங் அவர்கிட்ட வாங்குங்க. நிறைய பிளெஸ்ஸிங் வாங்குங்க. அவங்க ஒரு தொட்டு உங்களை ஒரு விபூதி இட்டு விட்டாலோ, குங்குமம் இட்டு விட்டாலோ, மஞ்சள் இட்டு விட்டாலோ அது உங்க லைஃபையே பெரிய மாற்றத்துக்கு கண்டிப்பா கொண்டு வரும். ஒரு சின்னதா ஒரு ருத்ராட்சம் ஒன்று மாலை போட்டுக்குங்க. அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்மையிலேயே சிறப்பான சம்பவங்கள் நடக்கும். தெய்வ பலம் கண்டிப்பாக அனுஷத்துக்கு என்னைக்குமே உண்டு. அது மாதிரி திருநள்ளாறு ஒரு தடவை வந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணுங்க.
லைஃப்ல ஒன்ஸ் ஒரு தடவை கண்டிப்பா சனீஸ்வர பகவானை ஏழரை வருஷம் நடக்கும்போது வந்து தரிசனம் பண்ண வேண்டாம். செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நடக்கும்போது இப்ப கிடையாது. இப்போ உங்களுக்கு ஏழரை வருஷம் கிடையாது. இப்ப அர்த்தாஷ்டம சனி நடக்கும். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. அதுக்கு அடுத்தபடியாக முழுமையா பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசத்திலிருந்து முழுமையா அந்த இடத்துல நாலாம் இடத்துக்கு போய் உட்காருவாரு. நீங்க ஒரு அக்டோபர் மாச வாக்குல பாத்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர்ல கண்டிப்பா திருநள்ளாறு வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. செப்டம்பர் அக்டோபர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அக்டோபர்ல அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அவசியமா வழிபாடு பண்ணுங்க. அதை கடந்துட்டோம் அப்படின்னா நீங்க எப்ப முடியுமோ வந்து பாருங்க. அது மாதிரி தேனி மாவட்டத்துல குச்சனூர்ல சனீஸ்வர பகவான் இருக்கார், அவரையும் ஒரு தடவை இதெல்லாம் ஒன்ஸ் பார்த்துருங்க. ஏன்னா பார்த்துட்டு எனக்கு ஈஸ்வரா ஏன்னா வந்து அனுஷம் வந்து அவர் சம்பந்தப்பட்ட கிரகம் நட்சத்திரம், அதனால அவர் தான் அவர் எல்லா ஐடியா பண்ணணும், புரியுதுங்களா? எல்லாமே சம்பந்தப்பட்டவங்கள்ட்டயே நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் சகாயமா இருக்கும், மந்த நிலை இல்லாம இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. சனி பகவானையே வழிபாடு பண்ண சொல்றேன்னா உங்களுக்கு மந்த நிலை இல்லாம இருக்கணும். நமக்கு இப்ப என்ன பண்றதுன்னா எந்த இப்போ அப்படியே டல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கடனை கண்டாலும் பிடிக்காது, காசையும் பிடிக்காது, கடனும் பிடிக்காது. இதுதான் அனுஷம். காசு இன்னொருத்தவங்களுக்காக சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், கடுப்பா அவங்க எனக்கு என்னங்க எனக்கு எல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சரி சம்பாதிக்கிறேன் போ. கடனும் பிடிக்காது. ஆனா வீட்டுல உள்ளவங்க கடனை வாங்கி வச்சிருவாங்க, நம்ம தான் அடைக்கணும். அந்த கடனுக்காக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ரொம்ப டென்ஷன் ஆயிடும். அப்ப அந்த கடன் கஷ்டம், இந்த காசு பிரச்சனை, இதெல்லாம் நமக்கு ரொம்ப தொய்வா போகுதுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், மன உளைச்சலுக்குள்ள போயிடுவோம், டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவோம். இதுக்கு சனி பகவானை ஒரு தடவை பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், ஐயா ஐயா பார்த்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னோம்னா அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல, அந்த ஃபாஸ்ட்னஸ் கிடைக்கும். காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் திமிகே தன்னோ மந்த பிரஜோதிகான்னு சொல்லுவாங்க. மந்தக்காரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வணங்கும் போது, அதுவும் திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரர், தர்பை ஆரண்யம் சொல்லுவாங்க. அங்க வந்து பவித்திர இடம், திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் பவித்திர இடம். அங்க போயிட்டோம்னா மனசு சுத்தமாயிடும். இடம் சுத்தம், மன சுத்தம் ரொம்ப முக்கியம். அந்த மன சுத்தத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். திருநள்ளாறு போறதே அதுக்குதான். திருநள்ளாறு போயிட்டு வந்தோம்னா மனசு ரொம்ப திருப்தி ஆயிடும், ரொம்ப சுத்தமாயிடும். அதுக்கு பிறகு அதை சொல்லுவாங்கல்ல, கம்ப்யூட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா வைரஸ் இல்லாம இருக்கும். நம்ம காலையில இருந்தோடனே ரெஃப்ரெஷ் கொடுக்குறோம் பாருங்க, அது மாதிரிதான் அந்த வைரஸ் இல்லாம உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயத்தை திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். நிச்சயமாக நல்லது நடக்கும். தெய்வ பலம் பரிபூர்ணமாக உண்டு உண்டு உண்டு. நூறு சதவிகிதம் எந்த விதமான கெடுதலும் அனுஷத்திற்கு இல்லை. இதை அவசியம் நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு இந்த அவசியமாக அனுஷ நட்சத்திரக்காரர்கள் செய்யணும். ஏதாவது ஒரு பிளான் போடுங்க, அந்த பிளான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் உங்களுக்கு நடக்கும், ஆனா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். நீங்க பொறுமையா படிப்படியா முன்னேறக்கூடியவர்கள், லிஃப்ட்ல போறவங்க கிடையாது அனுஷம். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அனுஷ நட்சத்திரக்காரங்க லிஃப்ட்ல போறதா இருந்தா இன்னைக்கெல்லாம் எங்கேயோ போய் நிக்கணும். ஆனா கண்டிப்பா ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு போவீங்களே தவிர கீழே இறங்க மாட்டீங்க.
இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆனா அந்த கட்டத்துல நம்ம தக்க வச்சுக்கிறது நம்மளோட கையில இருக்கு. கடன் மட்டும் அதிகமா வாங்காம பாத்துக்குங்க. அது உங்களை பெரிய லைஃபை மாத்தி கொடுக்கும், பெரிய லைஃபை மாத்தி கொடுப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்றவர்களோடு சேர்ந்து வாழ்றதுங்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஏன்னா எல்லாரும் நீங்க வந்து ஒரு இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், மற்றவங்களும் அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணு அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. என்னத்த அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, தனி கட்சியாக கூட ஆட்சி பெற்றுவேன், இந்த கூட்டணி கட்சியில ரொம்ப கஷ்டம், அதனால கூட்டணினா நீ பாத்துக்கப்பான்னு இன்னொருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம தனியா நிற்போம். கூட்டணியும் ஒருத்தவங்க பார்த்துப்பாங்க, நம்ம வந்து அரசியல் நடத்துவோம். ஆனா அந்த கூட்டணி பார்க்குற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்காது. ஏன்னா நம்ம சொல்றதெல்லாம் கரெக்டாக அவங்க கேட்கணும், கேட்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இதை தான் அனுஷத்துக்கு நான் என்னைக்குமே சொல்லுவேன். ஏன்னா நான் என்னைக்குமே ஈஸியா நம்ம சொல்றோம், ரொம்ப வந்து கஷ்டமான விஷயங்கள் கிடையாது அஸ்ட்ராலஜி. இந்த ஜோதிட வழியை நம்ம பயன்படுத்தணும்னா நிறைய லாபம் அடைய முடியும், நிறைய நட்டம் இல்லாத வாழ்க்கை நம்ம அடைய முடியும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். மனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு. சாதுக்கள் தரிசனம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் சொன்ன மாதிரி மகா அதாவது காஞ்சிபுரம் போயிட்டு காஞ்சி மகா பெரியவாருடைய அனுஷ்டானத்தை பார்த்துட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஊர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவிடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை பரிபூர்ணமா கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நல்லதே நடக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களே, தெய்வ பலம் உங்களுக்கு என்னைக்குமே கிடைக்கும். பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதரர் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய தம்பதிகளுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி கிரகப்பிரவேசங்கள்லாம் கொண்டாடுறீங்கன்னா உங்க எல்லாருக்கும் கிரகப்பிரவேச வாழ்த்துக்கள். விரைவில் உங்க வீடுகளில் கிரகப்பிரவேசம் நடக்கவும், விரைவில் விவாகம் ஆதா ஆகாதவர்களுக்கு விவாகம் நடக்கவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பிராப்தம் ஏற்படவும், அது மாதிரி பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் எல்லா செல்வ வளங்களும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனசார அபிராமியை நான் பிரார்த்தனை பண்றேன். என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு அதிசீக்கிரமாக நடைபெறும். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடைபெறும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.